நான் உங்கள் ஆர்ஜே ஹஃபீஸ். இன்றைய காணொலியில வந்து முக்கியமான செய்தியோடு உங்களை நான் சந்தித்திருக்கிறேன். உங்களுக்கு தெரியும் வந்து போர் பதற்ற சூழல் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கிறது. நாளுக்கு நாள் பார்க்கும் பொழுது வந்து இன்றைய நாள்ல வந்து America எதிர்பார்த்த நேரம் America வந்து ஈரானோடு போரை தொடுப்பார்கள், இந்த போர் பெரிதாக வெடிக்கும் என்பதை. ஆனால் இப்போது கிடைக்கப்பட்ட செய்தி வந்து ஈரான் பகிரங்க எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஏதாச்சும் அசம்பாவிதத்தில் ஈடுபடும் பட்சத்தில் பாரிய ஒரு விளைவை சந்திப்பீர்கள் என்பதில் ஈரான் உறுதியாக வன்மையாகவும் பகிரங்க எச்சரிக்கையாகவும் சொல்லியிருக்கிறார்கள். சோ இந்த America வுக்கு சொன்ன இந்த ஒரு தகவல் வந்து உலகத்துல வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. America வுடைய படைகள் பின்வாங்கி கொண்டிருக்கிறார்கள். என்னதான் நடக்குது ஈரானில் வந்து ஈரானுக்கும் America வுக்கும் இடையில வந்து தொடர்ச்சியாக இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சமீபத்துல ஒரு வார காலமாக ஈரான் அரசாங்கத்துக்கு எதிராக ஈரானிய மக்களால் ஏற்படுத்தப்பட்டிருந்த அந்த ஆர்ப்பாட்டம், அந்த கலவரம் அது பெரிதாக்கப்பட்ட பின்னர் America சில விடயங்களை ஈரானுக்கு எதிராக எச்சரித்திருந்தார்கள். அதுல வந்து சொல்லியிருக்காரு, இந்த போராட்டக்காரர்களை அடக்குவதற்கு நீங்கள் அவர்களை கொள்வதாயின் அல்லது வந்து அவர்களுக்கு எதிராக நீங்கள் அதிகபட்சமான நடவடிக்கை எடுக்கும் பட்சத்துல வந்து அவர்களுக்கு சார்பாக நாங்கள் ஈரானுக்குள் இறங்கி உங்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை, சட்ட நடவடிக்கை அல்லது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருப்பதாகவும் கூறியிருந்தார்கள். அதன் பின்னர் வந்து இந்த போராட்டக்காரர்கள் செய்த அதிகபட்ச விளைவுகளை அடுத்து வந்து ஈரான் அரசாங்கமும் அவர்களுக்கு கடுமையான ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருந்தார்கள். இது தொடர்ச்சியான பின்னர் வந்து நேற்றைய நாள் வந்து ஒரு அறிவிப்பை விடுத்திருந்தார்கள். America ஈரானுக்கு எதிராக வந்து ஈரான் சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் உங்களை நேரடியாக தாக்க இருக்கிறோம் என்பதையும் இவர்கள் பகிரங்கமாக பேசியிருந்தார்கள். இதற்கு எதிராக வந்து ஈரான் சொல்லியிருந்தார்கள், நாங்கள் அதுக்கு தயாராக இருக்கிறோம், எந்த நேரத்தில் நீங்கள் தாக்க வந்தாலும் அதனை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி பேசியிருந்தார்கள். பின்னர் வந்து போராட்டக்காரர்களுடைய அந்த போராட்டமானது குறைவடைந்த பின்னர் வந்து இப்ப நாடு ஒரு சுமூகமான நிலைமைக்கு எட்டிருந்த நிலைமையில் கூட எதிர்பார்க்கப்பட்டது இந்த போர் வெடிக்குமா என்றது நேற்றைய தினம் பலரால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயம். ஆனால் இன்று அதன் போரிலிருந்து பின்வாங்கப்பட்டிருக்கிறது அமெரிக்க படைகள், அமெரிக்க அரசாங்கம் வந்து. ஏனென்றால் அவர்கள் கூறியிருக்க ஒரே காரணம்தான், இப்போது சுமூகமான நிலைமை எட்டிருக்கிறது. ஈரான் போராட்டக்காரர்களால் அங்கு இருக்கிற வந்து பிரச்சனைகள் அல்லது வந்து போராட்டக்காரர்களுக்கும் ஈரான் அரசாங்கத்துக்கும் இடையில ஏற்பட்டிருந்த அந்த முருக நிலைமை சுமூகமான நிலைமை எட்டிருப்பதனால வந்து அவர்களுக்கு எதிராக நாங்கள் ஈரானுடைய அரசாங்கம் ஒரு வலுவான நிலையில் இருப்பதால் போர் செய்வதன் மூலமாக வந்து ஈரானுடைய அரசார் வீழ்த்த முடியாது என்பதை America உணர்ந்த பின்னர் அதிலிருந்து பின்வாங்கியிருக்கிறார்கள். இப்போது பெல்டி அடிச்சிருக்கிறார்கள். கூறியிருந்தார்கள் இன்றைய ஒரு பேட்டியில வந்து அமெரிக்க ட்ரம்ப் சொல்லியிருக்கார், அவருக்கு எதிரான ஈரானுடைய அரசுக்கு எதிரான எங்களுடைய முன்னெடுப்பை நாங்கள் பின்வாங்கி இருக்கிறோம். சோ அவங்களுடைய படையினர் பின்வாங்கி இருக்கிறார்கள். இதனால் வந்து ஈரான் நேற்றைய நாளிலிருந்து வந்து அவங்களுடைய வான்பரப்பை மூடியிருந்தார்கள். இன்றைய தினம் வந்து வான்பரப்பை மீண்டும் திறந்திருக்கிறார்கள். இது ஈரானுக்கு கிடைச்ச மாபெரும் வெற்றியாக இருக்கிறது. America தந்தனம் கட்டி ஈரானுக்கு ஒரு பாடத்தை புகட்டணும், ஈரானுடைய அரசாங்கத்தை கவிழ்க்கணும் என்று சொல்லி உள்ளுக்கு வந்தவர்கள், வர இருந்தவர்கள் இன்று பின்வாங்கி இருக்கிறார்கள். ஈரானுக்கு ஏதாவது நடக்கும் பட்சத்தில் America வுக்கு தெரியும் நமக்கு என்ன நடக்கும் என்பதை வந்து ஈரான் அடிக்கடி வலியுறுத்தியிருந்தார்கள். நீங்கள் ஏதாச்சும் எங்களோட நாட்டுக்கு இடையூறு விளைவிக்கும் பட்சத்துல வந்து இந்த மத்திய கிழக்கில் இருக்கிற அனைத்து அமெரிக்க தளங்களையும் நாங்கள் நிர்மூலமாக்குவோம். அதோட வந்து உங்களோடு அந்த கூட இருக்கிற இஸ்ரேல் என்ப அந்த நாட்டை வந்து உங்களுடைய உலக வரைபடத்திலிருந்து நாங்கள் இல்லாமல் செய்வோம் என்பதையும் உறுதியாக சொல்லியிருந்தார்கள். அதே போல அவங்களுடைய ஆயுத பலமா இருக்கலாம், அவங்களுடைய மக்களுடைய பலம் சப்போர்ட்டோட வந்து அவர்கள் உறுதியாக இருக்கிறது என்பதை ட்ரம்ப் America வுடைய அதிபர் இதனை உணர்ந்த பின்னர் அவர் பின்வாங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. America வுடைய இந்த இன்றைய நாளுடைய செய்தியா இருக்கிறது. சோ அடுத்தது சப்போஸ் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருந்தால், அவ்வாறு நடந்தாலும் அதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதில் ஈரானுடைய அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து வருகிறது. எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த காணொலியில் நான் புதிய செய்தியோடு உங்களை நான் சந்திப்பேன். சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். RJ Hafeez.